வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண லோ பட்ஜெட் மைக்கு. இந்த மைக்கு தான் நான் போட்ட ஒரு 15 வீடியோவுக்கு மேலே இந்த மைக்கை தான் நான் யூஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். லோ பட்ஜெட் மைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் 600 தான் இந்த மைக்கு நான் வாங்கினது. சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் போட்ட வீடியோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கண்ட்ரோல்லாம் அந்த அளவுக்கு இதில் இருக்காது. நார்மலான ஒரு பட்ஜெட் தான். நீங்கள் கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா இந்த மைக்கை யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு youtube சேனல் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு பெரிய பட்ஜெட்டில் போக வேண்டியதே கிடையாது. நார்மல் பட்ஜெட்டில் ஒரு இந்த மாதிரி ஒரு 600 ருபீஸில் இந்த பட்ஜெட்டில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து டைப் சி சார்ஜர் தான் இது. இதுலேயே சார்ஜர் வந்துருக்கும். உங்களுக்கு ஐஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு அடாப்டர் கையில் கொடுத்துருவாங்க. இது நார்மலாக 10 வாட்ஸ் சார்ஜரை வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். பவர் சார்ஜர் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஹெவி குவாலிட்டிலாம் கிடையாது. லோ பட்ஜெட்டு பிகினருக்கு இது சூப்பராக இருக்கும். நான் யூஸ் பண்ண வரைக்கும் என்னோட ரிவ்யூ இது வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மைக் இது. இது வந்து K9. இது யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த மைக்கு வந்து எதனா வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் அமேசானில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் நீங்கள் டைரெக்டாக போனீங்கன்னா போயிட்டு வர செலவும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே சேமாக தான் இருக்கும். இது ஒரு Chinese mic, யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஒன்றும் கிடையாது. இதில் எந்த ப்ளூடூத்தில் எதுவுமே கிடையாது. கனெக்டரை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஆன் பண்ணீங்கன்னா மைக் கனெக்ட் ஆகிடும். அவ்வளோதான். Okay, bye.